அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கத்தாரில் வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நீண்ட காலமாக பாரிய ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அல்லாட உதவியால் இந்த மக்களோட தவிப்புக்கு இறைவன் கொடுத்திருக்கிற ஒரு வரம்னு சொல்லலும், 20 பில்லியன் கத்தார் ரியால்ற பெரிய ப்ராஜெக்ட் ஒன்றை சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ரூவல் பண்ணி ஃபைனான்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி, சம்பூர்ணமான கவர்மெண்ட்ற ப்ரொசீஜர் அவ்வளோத்தையும் முடிச்சு வச்சிருக்காங்க. சிம்சிமா ப்ராஜெக்ட்னு சொல்லி ஒரு பீச் ஓரம், அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கத்தாரில் இருக்கிறாங்க அவ்வளோ பேருக்கும். அதில் நிறைய லக்ஸரி அப்பார்ட்மெண்ட், பெரிய ஹோட்டல்ஸ், தீம் பார்க், அப்படியான பல விஷயத்தை மேற்கொண்டு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றை செய்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஆக குறைஞ்சது ஒரு 1.5 லட்சம், 1 லட்சம் பேருக்கு இதில் வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கடுத்த விஷயம், ஒரு கம்பெனி சப்கான்ட்ராக்ட் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 500, 600 கம்பெனிக்கு மேலே இது கொடுக்கப்படும். அப்போ எல்லா இடத்தையும் நிறைய டிரைவர்ஸ்மார், நிறைய லேபர்ஸ், நிறைய ஆஃபீஸ் பாய், நிறைய இன்ஜினியர்ஸ்மார், சிவில் இன்ஜினியர்ஸ்மார், QS, இப்படியான பல துறைகளில் இதில் கட்டாயம் வேலை வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான முறையில் இதை எங்கே போயிட்டு எப்படி தேடணும், என்ன முறையில் செய்யணும்னு சொல்லி கூகுளில் நீங்கள் தேடி பார்த்து இதை கட்டாயம் கொஞ்சம் முயற்சி செஞ்சு இப்போ அப்ளிகேஷனை போடுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு ஸ்ரீலங்காவில் இது ஏஜென்சிக்கும் நிறைய வேலை வாய்ப்புக்காக வேண்டி, லேபர்ஸ் எடுக்கிறதுக்காக வேண்டி இதை கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. அங்கேருந்து இங்கே 1500 ரூவா சம்பளம்னு சொன்னோன்னா பெருசாக மக்கள் நினைச்சி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இங்கே விசா, டிக்கெட் எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க ஏஜென்சிக்கு. நீங்கள் அங்கே 5 லட்சம், 10 லட்சம் கட்டி தயவு செய்து வராதீங்க. சின்ன ஒரு அமௌண்ட் உண்டு, கிட்டத்தட்ட 1 லட்சம், 1.5 லட்சம்னு சொன்னால் கட்டி வாங்க. காரணம், 1500 ரூபான்னு சொன்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி 1500 ரூபாயையும் நாட்டுக்கு அனுப்ப இயலா. சாப்பாடு, ரூம், டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு தந்தால் கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆக குறைஞ்சது வெள்ளிக்கிழமை லீவு, உங்களுக்கு முடி வெட்டுற செலவு, சோப்பு சீப்பு, உங்களுக்கு ஆசைப்பட்ட சாமான் அது இது கொஞ்சம் வாங்கி அப்படி இருக்கும்போது ஆக குறைஞ்ச காசு கிட்டத்தட்ட ஒரு 400 ரியால், 350 ரியால் ஆக குறைஞ்சது போகும். மிஞ்சும் உங்களுக்கு 1000 ரூபா, ஒரு 1100 ரியால் தான் மேக்ஸிமம் மிச்சப்படுத்தலாம். அதுலேயும் ஒரு கையில் 100 ரூபா காசு வச்சுட்டு தான் நீங்கள் அனுப்பயும் வேணும். அப்படி அனுப்பும்போது நாட்டில் 80,000 ரூபா தான் வரும். நல்லா விளங்கிக் கொள்ளணும் விஷயத்தை. அங்கே பெருசாக சொல்லுவாங்க, அது தெரியும், இது ஓவர் டைம்னு சொல்லி பேரில் அதை நம்பி நீங்கள் எதுக்கும் செய்ய வேணாம். காரணம், இங்கே 1000 ரூபா தான் பேசிக் அடிப்பாங்க. வேற என்னமா அது போட்டு 500 ரூபாய் போட்டு தருவோம். 1000 ரூபாய்க்கு பேசிக் அடிக்கும்போது ஓவர் டைம் கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு ஹவருக்கு ஒரு 3 ரூபா 50 பைசம், 4 ரியால் காசு தான் விழும். 4 ஹவர் செஞ்சால் கூட ஒரு 10-12 ரியால் காசு தான் உங்களுக்கு வரும். அதையும் பெருசாக நீங்கள் சொல்லுவானோல், அப்படி சம்பளம் எடுக்கலாம், இந்த சம்பளத்தை பேலன்ஸ் பண்ணலாம், இதை கொடுக்கலாம்னு சொல்லி தயவு செய்து நம்பிடவானா. இது இப்படி தான் சுச்சுவேஷன். அப்போ இருக்கிறதுனால இங்கே உள்ள மக்கள் வேலையை தேடி ஜாயிண்ட் ஆக பாருங்க. நாட்டில் உள்ள ஆக்கள், வர இருக்கிறாக்கள் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பார்த்து வாங்க. அப்படி ஒரு வேளை இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்தா, இப்போ கத்தாரை வச்சுட்டு பெரிய படம் காட்டுவாங்க ஏஜென்சி பார்ட்டி.
அப்போ அதனால் ப்ராஜெக்ட் ஓப்பன் ஆகிருக்கிறது உண்மையான விஷயம். இந்த வேலை திட்டங்கள் நடக்கிறது உண்மையான விஷயம். வேலை வாய்ப்பு வரும்ன்றது உண்மையான விஷயம். அல்லாட உதவியால் இன்னொரு 2 மாதம் 2.5 மாதத்தில் இந்த ப்ராஜெக்ட் கட்டாயம் நடக்கும். வேலைக்கு நிறைய பேர் காத்துட்டீங்க நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் உதவி செய்யட்டும். நல்லபடியாக அந்த ப்ராஜெக்ட் போனால் நிறைய மக்கள் பிரச்சனை தீரும். நல்ல முறையில் மக்கள் வாழும், அவங்களோட குடும்பங்கள் நல்லா இருக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். துவா செஞ்சு கொள்வோம் நல்ல முறையில் நடக்கிறதுக்கு. எல்லாரும் பார்த்து கவனமாக அப்ளை பண்ணி முடியும்.